அண்ணா இறங்குனே.
நல்லூர் குளம் வில்லன்பாடு.
அண்ணா டேப்பு மேல இவ்வளவு பேர் நிக்காதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி சூரி. ஏப்பா இந்த மாடு மட்டும் கொண்டாந்து திண்டுக்கல் மாவட்டம் அப்படியே இழுத்துக்கிட்டே போங்க தம்பி, இழுத்துக்கிட்டே போங்க. டேய் மாடு தம்பி, டேய் அந்த சின்ன பையன் பாரு, திமிர பத்தியா? ஏய் அந்த பையன் எதுக்கு அங்க இருங்க? வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்டை போட்டு போறு தம்பி. அடா காலைதான் நொறுக்குறா. ஆஹா, கோமாளி வெட்டி அதிர்ப்பா கோமாளி தம்பி. ஹலோ தம்பி, மைக் செட்டு கொஞ்சம் எச்சரிக்கையா போடுங்க தம்பி. ஜவுளி உடம்பு மாடுகளை அவுக்காதீங்க. விழாக்குழு உத்தரவு. மாசாணி காளி துணையுடன் PR blocks Manoj நினைவாக காளி மாடுப்பா தம்பி. பாரம்பரியம் காசலை மாடு
விஜய்
நந்தவாசி உடையநாச்சி நந்தவாசி உடையநாச்சி அம்மச்சி வேலை வினோபா அம்மச்சி வேலை எழுதி விடுறாங்கப்பா.
இங்க வந்துட்டு
வினோபா காலனி அம்மாச்சி காலை இது அவருங்க.
தம்பி எந்த மாதிரியா? சூப்பர் மாடு. பிடாரி பிடாரி மாட்டின் பேர் பிடாரி. அழகுடா அழகுடா.
ரோலக்ஸாப்பா.
சுரேஷ் கார்த்தி மாடு கொடுப்பா கொடுப்பா. ஹலோ, போயிட்டு போயிட்டு புடிச்சுக்கிட்டு வந்து பரிசா வாங்கிக்கிறப்பா நீங்க எல்லாம். தம்பி தம்பி மாடு தம்பி இருப்பா. ஏ மாடு தம்பிங்க கொண்டு சொல்லி கொடுக்கணும் தம்பி.
கோமாளியோட்டி இளைஞர்கள்
TN 55 Pudukkottai மாவட்டம் குளத்தூர்.
கமிட்டியாளர் கொஞ்சம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
சரக்ககுளம் மலைச்சாமி சந்தியர் சந்தியர் மலைச்சாமி சந்தியர்
இடைவெளி விட்டு நில்லுங்க.
குழு மாவீரன்
கருப்பு எங்க இருந்தாலும்
காசலை குழு மாடியா.
மஞ்சள் தொழில் ஒரு மணி கேட்டுக்கொள்கிறேன்.
வேண்டாம், அழகு அழகு மர புல்லட்டு உள்ளே வந்து இருக்குங்க, உள்ளே வந்து இருக்குது.
வீரர்களே
ஏப்பா இந்த மாட்டுக்காரங்க ஓயாண்டா சொல்லுவாங்க, மாட்டை வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வீரர்களே கொஞ்சம் சங்கடப்படுவார்கள், சங்கடப்படாதீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
அங்க வர்ற ஐயா ஐயா அப்பா, ஏய் என்னடா இது கேட்டை போட்டுக்கிட்டு அசால்ட்டா வருது. நம்ம ஆளு கேட்டு கட்டுனது சரியில்லை தம்பி. கேட்டு அடப்பா, அந்த கேட்டை சாப்பிட்றான். என்னடா அதுல வந்தா 10 பேரு பாலு பிரவீன் மாடு.
சார் தயவு செய்து ஆம்புலன்ஸ் விழா குழுக்கு வாங்க.
தம்பி
அவரவர்கள் காலை
ஐயா ஓடியா என்ன 80 90
ராமன்
வாடி வாசல் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தயவு செய்து கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. 108 எங்க இருந்தாலும் உடனடியாக வாங்க. விழாக்குழு தலைவர் அழைக்கிறார். வருகை தந்துள்ள விழாக்குழு சார்பாக வருகை வரவேற்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் சமாளி நினைவாக வீராகாலை வருகை தந்துள்ளது. அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறது. விழாவூர் விக்கி பிரதர்ஸ் மாடு காலையின் பேர் கருப்பு. அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறது. மாவீரம் மணிக்காலை விசுவாசிகள் மாடுபிடி
வீரர்கள் கொஞ்சம் விலகி நில்லுங்க.
படுவாங்க.
வீரர்கள் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
எத்தனை தெரிஞ்சு மாடு
வீரர்களே கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க.
மாடே
இளைஞர்கள் இடைவெளி விட்டு நிற்க சொல்லுங்க.
5 வயசுல
வீரர்களை
தம்பி எந்தூர் மாடுறா நண்பா, எந்தூர் மாடு குண்டு தம்பி.
வர வைக்கிறோம், கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க.
அந்த போல போச்சுடுறான்.
வீரர்களை யாரும் அடிக்க வேணாம், ஒதுக்கி விடுங்க.
அந்த போல பார்வை எங்க ஊக்கம்.
இளைஞர்கள் கோமாளி வீரர்களை ஒதுக்கி விடுங்க. யாரும்
ஏண்டா மாட்டை கடிச்சு தின்னுலாம் போலுக்கு.
ஏண்டா அந்த சிவில்ல இருக்கிற எல்லாருமே அந்த கட்டுமான டாடா ஏஸ் ஓனரு பிளஸ் அந்த மாட்டோட உரிமையாளர் நம்பர் போன் எழுதிருப்பாங்க, மாட்டுல எழுதிருப்பாங்க. அந்த நம்பரை நோட் பண்ணுங்க. யாரு கட்டு
ஸ்டேஜ் தம்பி, ஸ்டேஜ் நகருதுப்பா தம்பி. வெளியில அங்க போய் பிடிக்க தம்பி, இங்க பிடிக்க வேண்டாம். அதிகாரி உத்தரவு, இங்க உள்ள யாரும் பிடிக்காதீங்க தயவு செய்து. அட அவத்த பேர் எழுதி கொடு.
எந்த மாடியா
பெரிய அளவுல
ஏ தம்பி வைகை
ஆள்ல சிக்கிருக்கடா லூசு போயில.
கோவில் காலை சண்டியர் காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆதரவு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கோமாளிப்பட்டி அம்மன் கோவில் சண்டியர் காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
எப்பொழுது களத்தில்
தம்பி, இந்த கட்டுமாடு அவுக்கக்கூடாது தம்பி. தம்பி நல்லா தெரிஞ்சுக்க, மரியாதை சொல்றேன். கட்டுமாடு அவுத்து யாராவது எவனா குத்துப்பட்டேன் அப்படின்னா அந்த மாட்டோட உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் தம்பி. 10 years punishment. உன்னால முடிஞ்சா பாத்துக்க. நீ கட்டுமாடு அவுத்து அதனால யாருக்காவது குத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த டாடா ஏஸ் ஓனர் பிளஸ் அந்த மாட்டோட உரிமையாளர் ரெண்டு பேருமே வழக்கு பதிவு செய்யணும்.
ஸ்டேஜ் அமைதி அதனால ஒப்படைக்கிறோம். அண்ணே தலைவர் ஸ்டேஜ் சரி அமைதி
ஹரிசன்னன் சொல்ல பாண்டி.
தம்பி எந்த ஊர் மாடியா?
ஊர்ல மஞ்சள் நடக்குதுன்னா அந்த வண்டி இருக்க ஆரம்பிச்ச முன்னாடி கட்டுமாடு அவுக்கணும். நீங்க வீட்டை அவுத்துட்டு மற்ற இடைஞ்சல் பண்ணாதீங்க. டாடா ஏஸ் பக்கத்துல போய் கட்டுமாடு அவுக்காதீங்க. டாடா ஏஸ் ஓரத்துல நிக்கிறவங்க வந்துட்டு மாட்டார் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடியே மாடை விட்டுறீங்க. இது போல செய்யாதீங்க. அந்த மாட்டு உரிமையாளர்கள்லாம் தயவு செய்து இந்த மாட்டு உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் கவனத்துல கொள்ளுங்க.
இந்த மாடு சிங்கம்புணரி
சித்தார்த்தன் மாடு.
இங்க வாங்க, உடனே இங்க வாங்க. இளைஞர்கள் யாருமே இல்ல, 4 பேர் தான் இருக்கிறீங்க.
ஏஆர்பி அழகு நோருங்களா சூப்பர் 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 சூப்பர்.
எஸ்பிடி எங்க
என்ன ஆண்டி மேடம் அன்பு மேடம் அன்போடு என்னடா எழுதி கொடுக்குறீங்க? இங்க வர
எங்களை அழைப்பு நேற்று வருகை இந்த திருப்பூர் மாவட்டம் TN 78 Muniyappa.
Siddharth மாடு
கருப்புசாமி கோனார் மாடுப்பா. ஏப்பா பெரிய மாடா கட்டுங்கப்பா, பேரு மட்டும் பெரிய மாடா.
அழகிற்கு கட்டு. அதான் அழகு அழகு. பேச்சியம்மன் கோயில் மாடு வருகை தந்துள்ளது. அந்த மாட்டை விழாக்குள் சார்பாக வருகை வருகை இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது. சிவகங்கை சென்னை அருண் பிரஸ் எஸ் முனி போல வைரம் வேலு பிரஸ் புலியூர் ஜாக்கி பிரஸ் மாடு அவர்கள் வருகை வரவேற்கப்படுகிறது. சட்டட்டி கொம்பன் மாடு வருகை தந்துள்ளது. விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. தேனி மாவட்டம் ஐயம்பட்டி நேதாஜி குழு மற்றும் ஆனந்த இளைஞர் குழு வீரர்காதீங்க. விழா குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வண்டிகளை பூரா கொஞ்சம் ஓரத்துல போடுங்க. அதிகாரி உத்தரவு, காவல்துறை உத்தரவு. தயவு செய்து நீங்க எல்லாரும் ஓரத்துல வண்டி போடுங்க.
ஏய் மாடு கயிறு போட்டான்டா. டேய் ஏட்டே அவனை ரெண்டு பேரும் ஏத்துங்க. ஏட்டே அவனை அந்த ப்ளூ கலர் சட்டை கயிறு போட்டான் பாரு.
ஓட்ட போட்டுச்சு
மாடுபிடி வீரர்களே,
தம்பி. நல்ல விளையாட்டியா இந்த கட்டு.
தொழுவை பார்த்து அப்படியே உள்ள வாங்களே, பக்கத்துல வண்டி பக்கத்துல இடம் இருக்கு. இந்த ஒரு மாடு பால் வச்சு போறாங்களா?
ஆமா ஆமா
போய் பாக்குறோம்.
குமாரேட்டி மாடுங்க. நீ குமாரேட்டி தானே? மாட்டை அவுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வைகத்தூர் ஐயனார் துணையோடு ஆற்காடு ஏழுமலை மாடு. எங்களை அழைப்பு வந்ததற்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லத்துரை புலிக்கால.
கட்டுப்பாடு
தம்பி யாரு உள்ள வந்து மாடு பிடிக்காது, அங்க அங்கிருந்து பிடிங்க. அதிகாரி உத்தரவு.
தம்பி ஆட்டோமேட்டிக்கா நீ கட்டுப்பாடு அவுத்த அப்படின்னா உன் வீட்டுக்கு போலீஸ் வந்துடும் தம்பி. அதையும் சொல்லிட்டேன்.
தம்பி இங்க உள்ள யாரும்
உன் மாட்டுல எல்லா மாட்டுலயும் நம்பர் இருக்கு, அந்த நம்பர் இருக்கு.
விழாக்குழு உத்தரவு.
யாருக்கும் கட்டுமாடு அவுக்க வேண்டாம்.
கோமாளி வித்தியாசம்
அந்த மாடெல்லாம் வெளியே வந்து
அதுல இருக்கா இல்லையா?
ஜேசிபி வெற்றி மாடு.
முடியந்தம் கார்த்திகை வெற்றி மாடு.
வேற யாருமே மேலே இருக்கக்கூடாது. அதிகாரி உத்தரவு.
இந்த 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ் எங்க இருந்தாலும் வரும்.
நத்தம் பாரதி பெரிய மாடு. நத்தம் பாரதி பெரிய மாடு. ஹலோ, அதை நாட்டை அவுத்து விடியா தம்பி.
தம்பி என்ன பேரா தெரியலப்பா.
தம்பி அண்டா தம்பி, அண்டா தம்பி.
பாஸ்தாங்கரை முனியாண்டி கோவில் காலை இது.
பாசாங்கிற முன்னாடி மாடு. கொடுப்பா கொடுப்பா.
அண்ணே நம்ம மாடம் இருங்கண்ணே.
ராகசியம்மன் துணையோடு we Pudukkottai Somalinga Konar அவர்களுடைய காலை தற்பொழுது.
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் சம்மானியா சம்மானி நினைவாக வீராகாலை. என்ன
சூப்பர், அருமை அருமை அருமை, சூப்பர்.
சேலூர்ல மாடு உணவு கட்டுமாடு அவுக்க வேண்டாம். ஜல்லிக்கட்டே நான் ஆரம்பிக்கல. அது போல செய்யறது வந்து உங்களுக்கு தான் வந்து ஒரு இதாக தரக்குறைவா இருக்கும் பாத்துங்க. ஜல்லிக்கட்டு கொண்டு வந்திருக்கீங்க, தொழில கொண்டாந்து அவுக்கணும். இல்லைன்னா மஞ்சள் நடக்க பின்னாடி தான் அவுக்கணும். இது வந்து உங்களை நீங்களே.
பாரபாத்தி பெரியநாச்சி அம்மன் கோயில் மாடு.
எந்த போட்டுமா தம்பி? இந்த மாட்டு டோக்கன் முடியா? ஏ மாட்டு டோக்கன் முடியா? யார் எந்த ஊர் மாடு தம்பி? எந்த ஊர் மாடு?
மாடுபிடி வீரர்கள் பின்பற்றவும். தாயமங்கலம் அஜித் பிரதர்ஸ் காலை
ஆத்தாடி ஆத்தா எச்சரிக்கை, காவல்துறை எச்சரிக்கை
கோமாளிப்பட்டி அமைத்து விடப்படுகிறது.
வீர அந்த மாடு ஓடி போயிருக்குது. வெள்ளம் புள்ளா
கருப்பையா மாடு, வெள்ளாகுளம் கருப்பையா மாடு.
மாட்டுக்கார் போடா தம்பிங்கிறார்.
மறவர் நாடு காலாப்பூர் மாணிக்கமாச
ஆஹா, எப்படி TN 45 Trichy Attakathi jallikattu பேரவை வருகை தந்துள்ளார். அவர்களை வருகை வருகை விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர்.
எல்லாத்தையும் யோசிச்சு கிளப்புற, எல்லாத்தையும் யோசிச்சு
மாவீரன் மணிக்காலை சார்பாக
வீர தமிழுக்கு
அன்பு தம்பி
அரக்கன்ற
கோவில் கள குவாரிப்பட்டி
தம்பி மாட்டு அவருக்குப்பா. அதிகாரி உத்தரவு. ஒவ்வொரு மாடும் அவருக்குப்பா. ஒவ்வொரு மாடும்
மாடு அவருங்கப்பா. கோமாளிப்பட்டி ராமர் கால
தம்பி மாடு தம்பி
தம்பி
குசுப்பு நாடு குருவரெட்டி
கிராம கட்டுப்பாடு வெளியில் யாரும் மாடு அழுத்து விடக்கூடாது. தெரு வழியாக வந்து மாட்டை கருமசாமி மாடு வைக்கிறாப்பா.
ஏன்டா ஏத்துனீங்க?
கோமாளிப்பட்டி கிராமத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
பூவானிப்பட்டி
தம்பி சொல்றது விளங்கலையா?
கோவில் கள குவாரிப்பட்டி.
அருமை. கோமாளிப்பட்டி கருப்பு மகேந்திரா சார்பாக ஐயா ஒவ்வொரு மாடும் அவரியா, ஒவ்வொரு மாடும் அவரு, ஒவ்வொரு மாடு.
ஏப்பா மட்டாவிலம் மட்டாவிலம் கூட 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 கூட
எந்த சைடு?
போட்டு போயிடும். சொல்ல பின்னால என்ன நடக்குது?
மாடு உள்ளே கொண்டு
மாட்டின் பேர் அண்ணனுக்கு
ஒவ்வொரு மாடும்
மாத்தி மாத்தி குத்துறதுக்கு மரக்கால வருது. போகுதுங்க.
வினோத்
ஏ தம்பி, எந்த ஊர் மாடு?
மகன்
அப்படி அவுக்குங்க,
அப்படி இளங்க இளங்க இளங்க. சார் யூசேஜ் ஆம்புலன்ஸ் சீக்கிரம் வாங்க சார். தயவு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
நேரம்
காலாடியா காலாடியா?
மாடு ஓரமா தருங்க.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வலசை 1 நிமிஷம். ஓகே, அது பரிசு விடுங்கப்பா.
அம்மன் கோயில் காலை எங்களது விழாவை அழைப்பேற்று வந்ததற்கு
அவசரம் இல்லை, ஒன்னும் அவசரம் இல்லை. உங்களுக்கு என்ன பரிசு வேணுமோ வாங்கிட்டு.
சூப்பர் சூப்பர். கோமாளி வெட்டி ஆசர்ப்பா, கோமாளி வெட்டி ஆசருது களமே
பாசாங்கலையாப்பா.
தம்பி எல்லாரும் வெளியே போன பரிசே போன அதிகாரி உத்தரவு வந்தா சொல்றேன், அதிகாரியே சொல்றாரு. தத்தனரி பி.ஆர். தாரணி ஹரிஃப்.
தம்பி தள்ளி போய் பிடிங்க, உள்ள பிடிக்க கூடாது.
தம்பி நண்பா உள்ள பிடிக்காது நண்பா.
கேட்டுக்கொள்ளுங்க. முனியாண்டி கோவில்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் வாசிக்கிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப.
சிவகங்கை மடு மதுரை மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அம்பலம் செட்டி நாடு. மலை மாதிரி இருக்கும். பரிசு இல்ல, பரிசு இல்ல.
எச்சரிக்கை. மருவாய் மாடு
தம்பி செல்லவன்
மாடு அணி உண்டு தம்பி.
தம்பி அண்டா தம்பி
வளைச்சுக்கிட்டு எரிஞ்சிருவாங்க உனக்கு, ஜாக்கிரதையா இருக்கப்பா.
ஓட்டத்தை போட்டியா? ரொம்ப எச்சரிக்கையான ஆள் ஓடிட்டான். ஒண்ணுமே இல்லை,
சூப்பர் சூப்பர்.
இதுக்கு மேல யாரும் போல முடிக்க வேண்டாம். மாடை அவுக்கும் போது படிச்சுக்கலாம். யாரும் மேல ஏற வேண்டாம் தம்பிகளா, கீழே இறங்கிங்க. கட்டுமாடு அவுக்குறீங்க.
காரி மாடு, காரி மாடு வருதியா? காரி மாடு வருது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு பிடிச்சுக்க.
ஆறும
ஆத்தா பழமாத்து முனியாண்டு காலே.
வீணா வீணா வீரமகாளி மற்றும் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களும் இணைந்து நடத்தப்படும் மாபெரும்
புலிக்கரை ஐயனார் கோவில் காலை
வீரப்பனரு
வாங்கலையா?
முத்தாகாளி.
தம்பிய வாழ்க்கையில நான் பார்க்கலப்பா.
பொறுமையா வாங்க தலைவா, உங்களுக்கு பொறுமையா வாங்க.
சார்
லிங்கம் வாங்க, தாராப்பட்டி காப்பாற்ற
ஏ தம்பி, எதுக்காக ஊரெல்லாம் அங்கிட்டு ஆரம்பிச்சது? நீங்க பார்த்தீங்களா? வந்தவாசி முனியாண்டி கோயில் மாடு
சங்கர் காலம் அணுகுண்டு காலம், அணுகுண்டு காலம்.
கோடு வெட்ட சட்டை சூப்பர். தம்பி எந்த மாடியா?
சிவன் பட்டியா?
ஓ மொட்டை தம்பி.
பட்டியா?
சந்திரன் சூனா மாணிக்கம் வீணா வீரமகாளி மற்றும் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்.
மாட்டின் பேர் கைது.
மாட்டின் பேர்.